Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்ன அத்தை இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இல்லை பாக்கியா, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக கோபியோட நிலைமை என்ன இருக்கும்னு நினச்சாலே கவலையாக இருக்குது. உன்னால தான் இன்னைக்கு கோபி வந்து உயிர் பொழைச்சான்றாங்க. பல முறை நான் உன்னை ரொம்ப காயப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் அது எதுவுமே மனசில் வச்சுக்காத. என் பையனுடைய உயிரை நீ காப்பாற்றி கொடுத்துருக்க பாக்கியா, அதுக்கு உனக்கு நான் எப்படி நன்றி சொன்னாலுமே வந்து ஈடாகாது பாக்கியான்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றின்னுவாங்க. அத்தை என்ன அத்தை இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்றாங்க. எப்பவுமே வந்து உங்களுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் அத்தை, அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நினச்சி கவலைப்பட வேண்டாம் அது சரிங்களா அத்தைன்றாங்க. சரி எனக்காக நீ இருக்க, ஒரு பிரச்சனைனா நீ ஓடி வர பாக்கியா, ஆனால் இப்படி ஒரு மருமகளாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுன்ட்டு பாக்கியாவை பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டு நம்ம பாக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சே பாக்கியா எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்காங்க, ஆனால் பாக்கியாவுடைய மனசு நாமளும் புரிஞ்சுக்காத போயிட்டோம். கோபி கொண்டு பாக்கியா வந்து எந்த அளவுக்கு உதவி பண்ணாங்க, ஆனால் நம்ம பாக்கியாவை எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்கோன்ட்டு ராதிகா அந்த இடத்துல ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.